ஒரு தன்மானத்தோட நிக்கிறேன் பாருங்க ஒரு தமிழன். அங்க போனேன் 10 சீட்டு கை கட்டினேன், இவன் கூப்பிட்டா போனேன், எங்கேயும் போனாங்க நினைச்சதை இப்ப இவ்வளவு நேரம் பேசிருக்கேன்ல, இவ்வளவு நேரம் உங்களை சந்திச்சு ஒரு தலைவரை பேச சொல்லுங்க. இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க, நான் பொறுமையா பதில் சொல்றல, எப்படி யாரையாவது சந்திச்சு பேச சொல்லுங்க. கூட்டணிக்கு மாறி மாறி போறதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க, நியாயமான ஒரு காரணத்தை சொல்ல சொல்லுங்க. எங்க திமுகவை தூக்கி ஆட்சியிலிருந்து இறக்கி தூர தூக்கி போடுறதே ஒரு இந்த கட்சிகளுக்கு கொள்கையா? மக்களின் நலன் சார்ந்து நல்ல ஆட்சியை கொடுக்கணும், மக்களுக்கு செய்யணும். கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியல் கொண்டு போகணும். விளம்பரம் செய்தி அரசியலை கடந்து சேவை அரசியல் செயலை அரசியல் கொண்டு போகணும். என் மக்களுக்கு அப்படி செய்யணும், அதுதான் இருக்க முடியும். திமுகவை ஒழிச்சிடணும். திமுக அப்புறப்படுத்திட்டு பேயை விரட்டி விட்டு பிசாசை உட்கார வைக்கிறது, பிசாசை விரட்டி விட்டு மறுபடியும் பேயை உட்கார வைக்கிறது. இல்ல எப்படி எங்க ஊர்ல சொல்லுவான்,
மதவாத கட்சி உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி திமுக நினைக்கிறாங்க. குடும்ப ஆட்சியை ஒழிக்கணும்னு சொல்லி பாஜக நினைக்குது.
மதவாத கட்சிய தம்பி தம்பி மதவாத கட்சியை முதல்ல கதவை திறந்து கூட்டிட்டு வந்த ஆள் யார் தம்பி? கோலம் போட்டு அப்படி வாசல்ல பூசணியில பூ வச்சு வர வச்சது யாரு? தெரியாது யாரு? ஏய், அதை ஏன் சத்தமா சொல்ல மாட்டேற? கேள்வியை மட்டும் சத்தமா கேட்கிற தம்பி. கால் உண்ட விட மாட்டோம். அவன் ஏன் ராசா கால் உண்டான்? நீ ஏன் தோல்ல தூக்கிட்டு வரிய ராஜா? அவன் ஏன் கால் உண்டான்? இந்த பிஜேபி எதிர்ப்பு, திராவிட இந்த திமுகவோட பிஜேபி எதிர்ப்பு, இந்த ஆரிய எதிர்ப்பு, எங்களெல்லாம் ஆரிய அறிவரடி இது சொரியறது, இதெல்லாம் இவங்க பேசிட்டு இருப்பாங்க காலங்காலமா. நீ பங்காளி, கூட் பங்காளி, நாங்க தான் பகையாளி. இந்த ஐயா பாக்கியராஜ் சின்ன வீடுன்னு ஒரு படம் எடுத்திருக்காப்ல. அந்த படத்தை நீங்க சுவரொட்டியை பாருங்க, இப்ப கூட தட்டி பாருங்க. அந்த அம்மாவை அந்த கல்பனாவை இப்படி கட்டி பிடிச்சுக்கிறாப்ல, இப்படி இந்த அம்மாவை இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க விட மாட்டாப்ல. இப்படி கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் சின்ன விட ஒரு அப்பாட்டியா ஒரு அம்மா வச்சிருப்பாப்ல, அந்த அம்மாவுக்கு பூவை கொடுத்துட்டு இருப்பாப்ல. இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? திராவிடத்தின் ஆரிய எதிர்ப்பு, பிஜேபியை நுழைய விடாம எதிர்க்கிறது. இங்க வந்து எங்களை அப்படி மறைச்சு முகத்தை அங்கிட்டு இங்கிட்டு பார்க்க விடாம, ஏய் பிஜேபி உள்ள வந்துரும், ஏய் ஏய் RSS, ஏய் பிஜேபி, ஏய் பிஜேபி, பி டீம் கி டீம், இங்க சைட்ல புகுத்து இப்படி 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 கேவலம். இதை போய் பேச்சு. நீங்க ராஜ்நாத் சிங் ஐயா வந்து YMCA மைதானத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள் பணத்தை வெளியிடும் போது 5 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க வச்சு நாடெங்கிலும் பாரதிய ஜனதா வேலூன்றதுக்கு பரவுவதற்கு காரணமா இருந்த பெருந்தகைன்னு சொன்னாரா இல்லையா? காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா நீங்க போடுறீங்களா? இல்ல நீங்க எல்லாம் தான் ஒளிபரப்புனீங்களே. அவரா ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க தம்பி, உள்ள வந்துரும் உள்ள வந்துரும். உள்ள எங்கிட்டு வரும்? நீங்க ஒரு பேச்சு, நீங்க ஈவேராவை எதிர்த்தால் ஆரி அந்த பிஜேபி மதவாத கும்பலுக்கு வாய்ப்பு, அது வளர்ந்து வரும். எப்படி வளரும்? இந்த செடிக்கு தண்ணி ஊத்துனா இந்த செடி தான் வளரணும்னு சொல்லணும். இந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊத்துனீங்க இந்த செடி வளர்ந்துரும்.
சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும். டேய், எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லை. நம்ம வீட்டில் சுவிட்ச் போட்டா அந்த வீட்டில் எரியுங்கிறது. ஒரு கூறுவிட்ட கூமட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்னத்தையாவது பேசிட்டு இருக்கிறது. எங்க எதிர்த்தாவன்? ஒரு ஈடின்னு போடுங்க, ஈடி இந்தா வர்றேன் மோடி ஓடின்னு போறது. அப்புறம் போட்டு என்ன எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போட்டு கேட்டுக்கிட்டு.
நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற தகவல் தொழில்நுட்ப கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்ட பல கேள்விகளில் குறிப்பாக மதவாத கட்சிகள் தமிழ்நாட்டில் வர காரணம் என்ற கேள்விக்கு சீமான் அவர்கள் பேசியதாவது: மதவாத கட்சிகளை தமிழ்நாட்டிற்குள் கோலம் போட்டு வரவேற்றது யார் என்ற கேள்வியை சீமான் அவர்கள் செய்தியாளர்களிடமே திரும்ப எழுப்பினார். அதேபோல் அதற்கு எடுத்துக்காட்டாக தமிழ் சினிமாவின் இயக்குநரான பாக்கியராஜ் அவர்களின் சின்ன வீடு திரைப்படத்தை கூறியது செய்தியாளர்கள் சந்திப்பில் இருந்த அனைவரும் சிரிக்கும்படியாக சீமான் அவர்கள் பேசியுள்ளார். மேலும் திமுக, அதிமுக, பிஜேபி இந்த மூவரும் அங்காளி பங்காளிகள் தான், நாங்கள் தான் பகையாளி. இதைத் தொடர்ந்து திமுகவை ஒழிப்பது மட்டுமே மற்ற கட்சிகளின் வேலையா? மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு எப்படி வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் என சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். சீமான் அவர்களின் இந்த பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.